ஜூலை 30, ஆடி 15. ஆள் இல்லாத படகு. அகங்காரம் அற்ற இடத்தில் அண்ணலே நீ வீற்றிருக்கிறாய். படகு ஒன்றில் நிறைய போக்கிரிகள் போய்க் கொண்டிருந்தார்கள். சினமும் சச்சரவும் செருக்கும் வடிவெடுத்தவர்கள் அவர்கள். அன்னவர் ஊர்ந்து சென்ற படகை காலிப்படகு ஒன்று மிதந்து கொண்டு வந்து மோதியது. அது மோதியதை முன்னிட்டு யாரும் மனத்தாங்கல் கொள்ளவில்லை. அதற்கு மாறாக அது ஓர் ஆளாவது ஊர்ந்த படகாய் இருந்திருக்குமாயின் வம்பு மிக வந்திருக்கும். நமது மனம் என்ற படகில் ஆணவ அகங்காரம் என்ற ஆட்கள் இல்லாவிட்டால் நம்முடன் யாரும் சண்டைக்கு வர முடியாது. சொல்லும் பொருளுமற்று சும்மா இருப்பதற்கே அல்லும் பகலும் எனக்கு ஆசை பராபரமே. தாயுமானவர்.